நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.
நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போலாகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள். மத்தேயு பதினெட்டு மூன்று. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுளாட்சியில் பங்கேற்க வேண்டுமென்றால் நாம் சிறு பிள்ளைகளைப் போலாக வேண்டுமென்று இயேசு ஒரு நிபந்தனை விதிக்கிறார். யார் இந்த சிறு பிள்ளைகள்? இயேசுவின் காலத்தில் சிறு பிள்ளைகளுக்கு எந்த உரிமையும் இருக்கவில்லை. என்றும் கூட அது வழமையான ஒரு நிலைதான். பெற்றோரின் உடைமை போலவே சிறு பிள்ளைகள் கருதப்பட்டார்கள். அவர்கள் உண்மையிலே சமுதாயத்தில் தாழ்ந்தவர்களாக எண்ணப்பட்டார்கள். அதே நேரத்தில் சிறு பிள்ளைகள் தம் பெற்றோரை நம்பியே வாழ வேண்டி இருந்தது. அது உண்மையான நிலையும் கூட. குழந்தைகள் வாழ தேவையான உணவு, உடை, இருப்பிடம் யாவுமே அவர்களுடைய பெற்றோர் அல்லது பொறுப்பான பிறரிடமிருந்துதான் அவர்களுக்கு கிடைத்தது. பிறரை நம்பி வாழ்வது குழந்தைகளின் இயல்பு. ஆக சமுதாயத்தால் தாழ்ந்தவர்கள் என கருதப்ப கருதப்படலும் பிறரை நம்பி வாழ்தலும் குழந்தைகளின் நிலை என்பதை ஒரு உருவமாக கொண்டு இயேசு தம் சீடருக்கு இறையாட்சியில் புகுவதற்கான நிபந்தனையை எடுத்துரைக்கிறார். கடவுள் முன்னிலையில் நம்மை தாழ்த்திக் கொள்வது எப்படி? நம்மை படைத்து பாதுகாத்து வழிநடத்துபவர் கடவுளே என்பதையும் அவருடைய அருளால் தான் நாம் உயிர் வாழ்கிறோம் என்பதையும் உள்ளத்தில் உணர்ந்தால் நாம் கடவுளின் முன்னிலையில் நம்மை தாழ்த்திக் கொள்ளுவோம். இவ்வாறு நம்முடைய உண்மை நிலையை கண்டுணரும் போது கடவுளை நம்பியே நாம் வாழ்கிறோம் என்னும் உண்மையும் நமக்கு தெளிவாகும். இறையாட்சியில் பங்கேற்றிட வேண்டுமென்றால் நம் உள்ளத்தில் கடவுளுக்கு இடம் கொடுக்க வேண்டும். அவருடைய உடனிருப்பு நம் உள்ளத்தை நிரப்பும் போது அங்கே வெற்றிடமிராது. நம் வாழ்க்கையும் மகிழ்ச்சியால் நிறையும். கடவுளின் ஆட்சி நம்மில் மலரும். ஆகவே நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து இன்று எமது சமூகத்தில் வாழுகின்ற பிள்ளைகளுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற வன்முறைகளையும் துஷ்பிரயோகங்களையும் தீமைகளையும் எதிர்த்து போராடி அவர்களுடைய வாழ்வை பாதுகாப்போம் எனும் எண்ணத்தில் இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மி என்றும் தங்கும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மி என்றும் தங்கும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும்.